வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? முடக்கத்தான் சூப்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நல்லா அலசிட்டு காய வச்சு வச்சிருக்கேன். நிழல்ல தான் காய வைக்கணும். இது இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதையும் போட்டு வறுத்துக்கோங்க. மிளகு சீரகம் வறுத்த பின்னாடி ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரையும் போட்டு வறுத்துக்கோங்க. இது ஏற்கனவே நிழல்ல காஞ்சிருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் சூடு பண்ணி அரைச்சிக்கிட்டோம்னா மொறு மொறுன்னு அரைச்சிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்படி அரைச்சா தான் வந்து சூப்புக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சூப்பு வைக்கிறதுக்கு பொடி பண்ண முடியும். நல்லா ஆற வெட்டி பொடி பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து கசக்காது, புளிக்காது, எதுவும் செய்யாது, நல்லாத்தே இருக்கும். ரசத்தில் கூட முடக்கத்தான் சூப்பு பொடி ரெடி ஆயிருச்சு, சூப்பும் ரெடி ஆயிருச்சு. இது தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரசத்துலையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ரசத்துலையும் போட்டு குடிச்சிக்கலாம். சூப்பு வேண்டாம், குழந்தைய சூப்பை வேண்டாங்குதுன்னா சாதாரணமாக வைக்கிற ரசத்துலேயும் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு கொடுத்தோம்னா சளி, இருமல், கை கால் வலி இதெல்லாம் குணமாயிரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.